கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சத்தியமானவர். அவர் சத்தியத்தை விரும்புகிறவர். அவர் சத்தியத்தை தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மில் விசேஷமாக தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களிடத்தில் தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த வசனம் உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்கள், இல்லாததை இல்லை என்றே சொல்லிவிடுங்கள், இதற்கு மேலே சொன்னால் அது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் எதையும் அது எப்படி இருக்கிறதோ அப்படியே சொல்லுகிறவர்களாக செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்படி அறிவிக்கும் பொழுது தேவனுடைய வசனத்தையே அறிவிக்கிறோம். இந்த தேவனுடைய வசனம் எப்படிப்பட்டதென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 12ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. ஹல்லேலூயா. மண்குகையிலே உருக்கி புடமிடப்பட்ட 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட சுத்த சொற்களாயிருக்கிறது. இப்படிப்பட்ட சுத்தமான சொற்களை சரிப்படுத்த அல்லது அதை கூட்டவோ குறைக்கவோ நம்மில் யாருக்கும் தகுதி கிடையாது. விசேஷமாக சொல்ல போனால் தேவனுடைய வசனத்தை பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொன்னது போல அது இருக்கிற பிரகாரமாகவே அதை அறிவிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். அநேகர் எப்படி பேசுகிறார்கள் என்றால் தேவனுடைய வசனத்தை கலப்பாய் பேசுகிறார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அப்படியும் அநேகர் நம்மில் இருக்கிறார்கள்.
ஆனால் தேவனுடைய வசனத்தை துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும், தேவனால் எப்படி எதற்காக அருளப்பட்டிருக்கிறதோ அதற்கு தான் அப்படிப்பட்ட பிரகாரமாகவே நாம் தேவனுடைய வசனத்தை பேச வேண்டும், உபயோகிக்க வேண்டும். அல்லது நம்முடைய வசதிக்கேற்ப, நம்முடைய தேவைக்கேற்ப ஜனங்களை நம்மிடமாக ஈர்க்கிறதற்கு ஏதுவாக தேவனுடைய வசனத்தை கூட்டவோ குறைக்கவோ செய்தால் அதன் அர்த்தத்தை தவறாக நாம் விளக்கினால் அது துப்புரவான உபதேசமாயிராது, தேவனால் அருளப்பட்ட பிரகாரமான வசனமாயிராது. கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம் என்று பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியில் வாசிக்கிறோம். அந்த புஸ்தகம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது என்று. தேவன் மனுஷனை எப்படி உண்டாக்கி ஒவ்வொரு நோக்கத்திற்காக வைத்திருக்கிறாரோ அப்படியே தேவனுடைய வார்த்தை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் அதை மாற்றி பேசுவோமானால், நம்முடைய வசதிக்கேற்ப அதை உபயோகப்படுத்துவோமானால் அது தேவனுடைய பார்வைக்கு செம்மையாய் இராது. யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. அதாவது இயேசு சொன்னார், 15, இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணினது பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் நமக்கு அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட உபதேசத்தை நாம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் எப்படி பெற்றுக்கொண்டோமோ அப்படியே நாம் ஜனங்களுக்கு அறிவிக்க கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிதாவின் இடத்தில் கேள்விப்பட்டவற்றை அறிவித்தது போல நாமும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேள்விப்பட்டதை ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை வாசிக்கும் பொழுது இந்த புஸ்தக வசனங்களிலிருந்து இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். கூட்டினால் வாதைகளை கூட்டுவாராம்.
ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். எவ்வளவு பயங்கரமான காரியம். ஆகவே தேவனுடைய வசனத்தை நாம் உபதேசிக்கும் பொழுது மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக, தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தைகளை உபதேசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையில் இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய வசனத்தை நாங்கள் எப்படி பிரசங்கிக்க வேண்டும், துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் அதை பிரசங்கம் பண்ணுகிறோம் என்று பவுலப்போஸ்தலர் சொன்னது போல நாங்களும் அந்த தேவனுடைய வார்த்தைகளை உபயோகப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.